தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. இதுதாங்க சாலிட் பிராண்டோட செட்டாப் பாக்ஸ் ப்ளஸ் ஆண்ட்ராய்டு, அதாவது சி பேண்ட் மற்றும் கேயூ பேண்ட் இலவச சேனல்களும் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் ஆண்ட்ராய்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பர்பஸும் இந்த பாக்ஸுக்கு இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை அப் டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இது கூட என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு டுவெல் வோல்ட் ஒன் ஆம்புக்கான ஒரு பவர் அடாப்டர் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் இந்த பர்டிகுலர் பாக்ஸுக்கு நீங்கள் பவரை கொடுக்கணும். அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் டேரெக்டாக டிவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா வருதுங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் C band, K U band plus Android எல்லாமே யூஸ் பண்ணி. ஸோ இதுக்கு கம்பல்சரி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமே கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிஷ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் டிஷ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிஷ் யூஸ் பண்ணாத சமயத்தில் நீங்கள் வெறும் ஆண்ட்ராய்டை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு லைசன்ஸோடு கிடைக்குது. பாக்ஸுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்பிளே இருக்குது. அதை நீங்கள் பவரில் போட்டு ஆன் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இந்த பாக்ஸோட ரைட் சைட்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன போர்ட் இருக்குது அப்படின்னா ஆண்டனாலேருந்து வரக்கூடிய ஒயரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு எல்என்பி இன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏவி போர்ட் எதுக்கு அப்படின்னா சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவி போன்ற டிவிகளுக்கு நீங்கள் டைரெக்டாக ஏவி டிவி மூலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ரெண்டு பென்ட்ரைவ் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பென்ட்ரைவ் போர்ட்லையும் நீங்கள் ஒரு போர்ட்டில் மவுஸும் இன்னொரு போர்ட்டில் நீங்கள் கீபோர்டு யூஸ் பண்ணி இது ஒரு மினி கம்ப்யூட்டராகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அல்லது ரெண்டு பென்ட்ரைவ் போட்டு அட்டன் டைமில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், ஃபைல்ஸை ப்ளே பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இதுக்கு பவர் கொடுக்கக்கூடிய ஒரு பவர் போர்ட் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். இந்த பாக்ஸோட ஹோம் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் எல்லாமே ஆல்ரெடி நாங்கள் இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனில் எது வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர் இந்த மாதிரி தான் வரும். ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா வகையான ஸ்ட்ரீமிங் அப்ளிகேஷன்ஸ் மற்றும் எல்லா வகையான ஓடிடி அப்ளிகேஷனும் உங்களுக்கு இதில் கிடைக்கும். எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஹோம் பேஜில் இருக்கீங்க. கீழே பார்த்தீங்கன்னா டி டிவி பிளேயர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக சேட்டலைட்டுக்கு ஸ்விட்ச் ஆயிரும். அதாவது சி பேண்டோ கேயூ பேண்டோ அல்லது இலவச டிஷ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கனெக்ட் பண்ணி இதில் சேட்டலைட் சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு எந்த சேனலுமே நான் லோட் பண்ணல, அதனால் நோ சிக்னல் அப்படின்னு காட்டுது. நம்ம ஏதாச்சும் ஒரு டிஷ்ஷோட சிக்னல் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு இதில் சேனல்ஸ் எல்லாமே காட்டும், எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே ஓப்பன் ஆகும்.
அதில் நீங்கள் மெனு பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான மெனு வரும். அதாவது சேட்டலைட்டுக்கு உண்டான மெனு வரும். இதுலேயே நீங்கள் சேனல்ஸை லோட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம், அல்லது புது சேட்டலைட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம்.